அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நம்ம சொல்ல சொல்ல நமக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்த ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு மந்திரத்தை பற்றி சொல்லுங்கள், அந்த மந்திரத்தை சொன்னால் எங்களுக்கு சக்தி கூடுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிறைய மந்திரங்கள் இருக்குது. ஓம் நம சிவாய, நமோ நாராயணா, ஸ்ரீ மாத்ரே நம, ஓம் சக்தி, நிறைய இருக்குது. இருந்தாலும் ஒரே ஒரு மந்திரம் தான் பீஜ மந்திரமாக இருக்கிறது. அற்புத சக்தி பெற்ற ஒரு மந்திரமாக விளங்கக்கூடியது. அது என்ன மந்திரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, விநாயகருக்குடைய மந்திரம். காரிய தடைகளை நீக்கி காரிய சக்தியை தரக்கூடியது. அதே போல உடம்பில் நோய் இருந்தாலோ அல்லது தொழில் ஸ்தான பலகீனமா இருந்தாலோ அல்லது காரிய தடை ஏற்படுது. இப்போ ஒரு திருமணத்துக்கு நம்ம பார்த்துட்டே இருக்கோம், அந்த திருமணம் தடையாகிட்டே இருக்கு. இல்லை வீடு கட்ட நினைக்கிறோம், தடையாகிட்டே இருக்கு. குழந்தை பாக்கியம், அதுக்கு மருத்துவம் எடுக்கிறோம், முயற்சி பண்றோம், தடையாகிட்டே இருக்கு. இப்படி தடைகள் எல்லாம் தவிர்க்கிறதுக்கு ஒரு அற்புதமான மந்திரம் இருக்கு. அது மூல மந்திரம். அந்த மந்திரத்தை தான் நம்ம இந்த வீடியோல உங்களுக்கு சொல்லித்தர போறோம். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் பாருங்க. இந்த சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க மட்டும் பார்த்தது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கணபதியுடைய மூல மந்திரத்தை நாம் சொல்லுவதனால நமக்குள்ள மூலாதார சக்தி பிரவாகமாகும். நம் உடம்பில் மூலாதாரம் அப்படி சொல்லப்படுற இடம் நம்முடைய மூலாதார அடி வயிற்றின் கீழ்ப்பகுதியில் நம்முடைய ஆசன வாயுக்கும் நடுப்பகுதியில் இருக்கக்கூடியது இந்த மூலாதாரம். இந்த மூலாதாரத்துக்குடைய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தா கணபதி. அதே போல அங்கு உள்ள கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தா கேது பகவான். இந்த கேது பகவானுடைய இருப்பிடமாக இருக்கக்கூடியது இந்த மூலாதாரம். இந்த மூலாதாரத்துக்குடைய மந்திரத்தை நாம் சொல்லி வந்தோம் அப்படின்னா இந்த மூலாதார சக்தி பிரவாகமாகும். நம் உடம்பை சுத்தி, அதாவது ஆரா அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய பிரகாசத்தன்மை, பிரணமய கோஷம், அன்னமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் அப்படின்னு சொல்லி இந்த கோஷங்கள் லேயர்ஸ்மாங்க. உடம்பில் இருக்கக்கூடிய அந்த லேயர்ஸோட சக்தியை அதிகப்படுத்தும். இந்த மந்திரத்தை வந்து நம்ம சத்தமா சொல்லாம மனதுக்குள்ளேயே சொன்னா அதுக்கு பல பல மடங்கு சக்தி, ஆயிரம் மடங்கு. கொஞ்சம் முணுமுணுப்பா லேசான சத்தத்தை சொன்னா அதுக்கு பலன்கள் குறைவு. சத்தமா சொன்னா ரொம்ப பலன்கள் குறைவு. அதனால மனதுக்குள்ளேயே நம்ம பிரவாகமாக உருவேற்ற வேண்டும். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டும். இந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஓம் கம் கணபதையே நமக.
அப்படிங்கிற மந்திரம். ஓம் கம் கணபதையே நமக. கீழே பார்த்தீங்கன்னா இந்த எழுத்துல நாங்கள் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஒருவேளை அந்த உச்சரிப்பு சரியாக இல்லைன்னா கீழே எழுத்துல இதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமக. இதே உங்களுக்கு தெரியணும்னு நான் சத்தமாக சொல்கிறேன். நம்ம மனதுக்குள்ளே சொல்ல சொல்ல ஒரு அற்புத சக்தி நமக்கு இருக்கும். வெற்றி, நம்ம என்ன விஷயத்துக்குள்ளே இறங்குறோமோ அதில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இந்த பெரியவங்களாம் சொல்லுவாங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஒன்றுமே தெரிலன்னா கம்முன்னு இரு அப்படிம்பாங்க. கம் அப்படின்னா அந்த கணபதியுடைய மூல மந்திரம். கம் அப்படிங்கிறது ஒரு மந்திரம். கம் கணபதியே, அந்த கம் அப்படின்னு நம்ம சொல்றச்சே கம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா அந்த மூலாதாரம் பிரவாகமாகும். ஓமும் கம்மும் ஒன்னா முடியும். ஓம் கம், அந்த மூலாதார சக்தியை மேம்படுத்தக்கூடிய சக்தி இதுல இருக்கு. நம்ம இதுல என்ன செய்யறோம்னா ஓம் கம் கணபதையே நமக, ஒரு பிரீத் உள்ள போய் வெளியே வரும், மூலாதார பிரவாக சக்தி அதிகமாகும். ஸோ இந்த மந்திரத்தை நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். சொல்லி பார்த்து நல்ல ஒரு பலன் பெற்றிருக்கிறேன். அதனால தான் நம்ம தைரியமாக இந்த வீடியோ வெளியிடுறோம். நீங்கள் கண்டிப்பாக அந்த மந்திரத்தை நீங்கள் எல்லாரும் சொல்லி சுவாமியுடைய அனுக்கிரகத்தை பெறணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி.